வணக்கம் நண்பர்களே, அன்பர்களே. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றிகளும் வணக்கங்களும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட அறிவியலும் குருவும் புதனும். என்ன சார் இது குருவும் புதனும் jothidam அறிவியலும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தின் மெயின் கதாநாயகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா bhudhan. bhudhan தான் வந்து புத்தி தான், சரிங்களா? ஸோ bhudhan இருக்கும்போது தான், bhudhan ஒரு நல்ல வலிமையில் நல்ல ஸ்தானத்தில் இருக்கும்போது தான் jothidam அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு jothidam படிக்கிறதுக்கும் சரி, அது நல்ல விதமாக புரிஞ்சுக்கிறதுக்கும் சரி, ஒரு நல்ல ஒரு அறிவாற்றல் இருக்கும். bhudhan கொஞ்சம் நல்லபடியாக இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக கலகலப்பாக சந்தோஷமாக பேசுவாங்க. நல்லா பேசி புத்திசாலித்தனமாக சாமர்த்தியமாக வந்துட்டு சில விஷயங்கள் வந்து காய் நகர்த்திட்டு கொண்டு போயிடுவாங்க. மூளை அப்படிங்கிறது வந்துட்டு புத்தி, அதுக்கு வந்து மெயினாக bhudhan தான் வந்துட்டு காரகத்துவம் வகிக்கிறாங்க. இப்போது கொஞ்சம் வந்துட்டு பாசிட்டிவ் சைடில் நம்ம இப்போ இது எல்லாமே சொல்லிட்டு வருவோம். நெகட்டிவ் சைடில் அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோமா அப்படிங்கிறது ஸ்டேஜ் அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா மூளை வந்து செயலிழந்த நிலை அப்படிங்கிற மாதிரி ஒன்று வரும். இது மெயினாக வந்து bhudhan அப்படின்னு சொல்லுவாங்க. அட் the same time வந்துட்டு பார்த்திங்கன்னா உயிர் அப்படிங்கிறது இயங்கிக்கிட்டு இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா guru அப்படிங்கிறவர் வந்து ஒருத்தர் காரணகர்த்தாவாக வந்து இருப்பார். ஏன்னா guru வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனோட 9ஆம் வீடு இவரோடது. அந்த 9ஆம் வீட்டுக்கு 9ஆம் வீடு அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இதயத்தை குறிக்கக்கூடியவர் guru ப்ளஸ் சூரியன், இவங்க ரெண்டு பேருமே மெயினாக முக்கியமாக வைப்பாங்க. But Guru main role play பண்ணார், சரிங்களா? ஸோ guru இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து தெளிந்த ஞானம், அறிவு, ஒரு தீர்க்க சிந்தனை அப்படிங்கிறது இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த bhudhan வந்து பார்த்திங்கன்னா புத்திசாலித்தனமாக வந்துட்டு இன்றைக்கி நாட்டில் பல பேர் வந்துட்டு இருக்காங்க. bhudhan வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கை தேர்ந்த வியாபாரி. அவர் மூலியமாகவே வந்துட்டு எல்லா விதமாக இருக்குது. ஒரு கணக்கு பண்ணுறது, கணக்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணுறது எல்லாமே வந்து bhudhan. பட் தனக்காரகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா guru. இப்போது இவங்களுடைய வீடுகள் ரெண்டு பேருமே எடுத்து பாருங்கள், எல்லாமே உபய ராசி உபய லக்னமாகவே வரும். மிதுனம், கன்னி, இந்த பக்கம் தனுசு, மீனம். இப்போது இந்த 4 ராசியில் இருக்கவங்களும் வந்து பார்த்திங்கன்னா படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறப்போ வந்துட்டு மிதுனத்தை விட கன்னி ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி மீனத்தை விட தனுசு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த கீழ் பாட்டமில் இருக்கிற ரெண்டு ராசி லக்னம் வந்து படிப்பு சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். சார் அப்படி அப்போ மீனமும் மிதுனமும் படிச்சிருக்க மாட்டாங்களான்னா கிடையாது, இவங்களும் படிப்பாங்க, செய்வாங்க. பட் இது ஒரு ஸ்டெப்பு மேலே அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், சரிங்களா? ஏன்னா இது காலபுருஷனோட 6வது வீடும் 9வது வீடாகவும் வரும்.
இந்த மூன்றாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுஜன தொடர்பு, மக்களுடைய வந்துட்டு எப்போவுமே இருக்கிறது, ஒரு வியாபாரத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். குருவோட வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசிரியர், ஒரு வங்கி தொழில், இந்த மாதிரி விஷயமாகவும், ஒரு ட்ராவல் ரிலேட்டட், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மத குருமார்கள், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய, பிரதிபலன் எதிர்பாராமல் செய்யக்கூடிய செயல்கள் செய்கிறது எல்லாமே குருவோட வீட்டில் வரும். ஏன்னா குருவோட இந்த ஒன்பதாவது வீடு வந்துட்டு நெருப்பு ராசியை தத்துவமாகவும், அந்த இது வந்து பார்த்திங்கன்னா நீர் ராசி தத்துவமாகவும் வரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காற்று ராசியும் நிலம் ராசியும் சம்மந்தப்பட்டதாகவே வரும். ஓகேங்களா? ரெண்டுக்குமே ரெண்டு டிஃப்ரென்ஸ் ஜேர்னியில் வந்துட்டு கொண்டு போகும். சரி, இந்த குருவும் புதனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பகை மாதிரி தான் வரும். ஏன்னா இந்த புதனுக்கு guru பாதகாதிபதி, அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா புதனுக்கு guru பாதகாதிபதியாக வருவாங்க. இவங்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கை மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புத்தி ஒன்று சொல்லும், மனசு ஒன்று சொல்லும். அதனால தான் நிறைய பேருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த புரிஞ்சுக்கிற பிரச்சனைங்கிறது வந்துட்டு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கனாலே தெரியும். ஏன்னா மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தனுசாகட்டும், இந்த பக்கம் வந்து கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா மீனமாகட்டும், ஒரு வயசு வருஷாமி அப்படிங்கிற மாதிரி வரும். அப்போது இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்களா அப்படிலாம் கிடையாது. கல்யாணம் பண்ணால் இருப்பாங்க. பட் புரிஞ்சுக்கிற தன்மை அப்படிங்கிறது வந்து இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம அறிவியல் சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம வருவோம். bhudhan வந்து பார்த்திங்கன்னா மீன வீட்டில் வந்துட்டு நீசம் ஆயிடுவார். சரிங்களா? அதுக்கு உண்டான அர்த்தம் என்னென்னா வந்துட்டு காலபுருஷனோட 12வது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய அதி நண்பராக கருதக்கூடிய சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உச்சம் பெறுகிறார். ஸோ ஒரு போதை சார்ந்த விஷயங்கள் வந்து மனதிற்கு தரக்கூடிய விஷயங்கள் வந்து வரப்போ வந்து புத்தி மழுங்கிடும். இப்போது ஒருத்தர் நிறைய வந்துட்டு பார்த்திங்கன்னா தண்ணி அடிச்சிருக்கார், அதாவது வந்து தண்ணி அடிச்சிருக்கார் இந்த சென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆல்கஹால் கண்டென்ட் உள்ள தண்ணி, ஓகேங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதிகமாக வந்துட்டு மதுபானங்களை அருந்தி இருக்கும்போது அங்கே புத்தி அப்படிங்கிறது வேலை செய்கிறது ரொம்ப கம்மி. இது ஒரு தத்துவம். இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் சார்ந்த போகத்தில் அந்த வந்துட்டு ஈடுபடும் போது புத்திங்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு பெண்களால் வீழ்ந்த அரசாங்கம் அப்படிங்கிறதும் அமைச்சர், மன்னராட்சி, முடியாட்சி எல்லாமே வீழ்ந்தது வந்துட்டு அந்த பெண் மேல் உள்ள போதை தான். மது, மாது இது ரெண்டுமே முக்கியமான வகிக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, இன்னொரு விஷயம் கொஞ்சம் நல்ல ஆஸ்பெக்டில் நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த bhudhan வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு பயங்கரமாக பிஸ்னஸ் விஷயமும் எல்லாமே பேசும். ஆனால் குருவோட வீட்டில் வந்து நீசமாக இருந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கோயிலில் ஒரு உயர்ந்த மனநிலையில் இருக்கிற guru கிட்ட வந்துட்டு புதனோட விஷயங்கள் வந்து பெருசாக வந்து எடுபடாது. ஏன்னா வந்துட்டு bhudhan வந்து பார்த்திங்கன்னா குறுக்கு வழியில் போய் முன்னேறி போய் துடிக்க பார்க்கும் ஒரு கிரகம், ஒரு இளமையான கிரகம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயது முதிர்ந்த ஒரு நல்ல ஒரு பழுத்த சிந்தனையுள்ள ஒரு ஆன்மீகவாதி அப்படிங்கிற இடத்துல, அந்த இடத்துல இந்த விஷயங்கள் வந்து பெருசாக எடுபடாது. ஸோ அந்த இடத்துல வந்து bhudhan வந்து நீசமாகறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து அறிவியல் சார்ந்த விஷயங்கள் வந்துட்டு கொண்டு போகும். நீங்கள் நிறைய கவனித்து பார்த்துருப்பீங்க. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இளமையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே bhudhan.
ஓகேங்களா? இதுவே அவருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு வாத்தியார் வந்து பார்த்திங்கன்னா guru. பசங்க வந்துட்டு நிறைய விஷயங்கள் தப்பு பண்ணுவாங்க, guru எல்லாத்தையும் வந்து மன்னிச்சிடுவார். ஏன்னா guru பார்வை கோடி குற்ற நிவர்த்தி. அதே மாதிரி பசங்க பண்ணுற சில மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்துட்டு குருவானவர் வந்துட்டு அவங்க எல்லாத்தையும் வந்து அந்த குற்றங்களை களைஞ்சு அவங்க எல்லாத்தையும் நல்ல ஒரு பாதைக்கு வந்து கொண்டு போகிறார். ஓகேங்களா? guru இந்த வேலையை வந்து செய்வார். guru வந்து பார்த்திங்கன்னா முழு சுப கிரகமாக வந்துட்டு ஏன் நம்ம சொல்கிறோன்னா, guru வந்துட்டு பார்க்குற பார்வை எல்லாமே வந்துட்டு ரொம்ப சுபிட்சமாக அடையும். ஸோ guru வந்து மாணவர்களை கண்டிப்பாக பார்க்குறார். மாணவர்கள் புதனோட காரகத்துவத்துக்குள்ளே வருவாங்க. guru, வாத்தியார் இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குருவோட ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தில் வருவாங்க. ஒரு காலத்தில் மாணவர்களாக இருந்தவங்க தான் வந்துட்டு இன்னொரு காலத்தில் ஆசிரியராக மாறுறாங்க. இதுக்குண்டான ஜேர்னியும் வந்து பார்த்திங்கன்னா அது அறிவு படிப்பை படிக்க படிக்க அது சார்ந்த விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப நுண்ணியமாக டீப்பாக போகிறதுனால குருவோட வீட்டில் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற ஒரு முதிர்ச்சி அப்படிங்கிறது இந்த புதன்லேருந்து guru டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுறது அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா நவகிரகங்களும் நம்மளை ஆள்கின்றன. ஓகேங்களா? ஒருத்தர் வந்து மிதுன லக்னத்திலே பிறந்தாலும் guru அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பாகவே இருந்தாலும் அவருக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே guru கண்டிப்பாக வந்து கொடுத்துடுவார். ஆனால் என்ன கடைசியில் சிக்கல்களையும் வந்து கொடுப்பார். சரிங்களா? இன்னொரு அறிவியல் சார்ந்த விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, guru வந்து பார்த்திங்கன்னா மிதுன வீட்டுக்கிட்ட இருக்கிறப்போ வந்து அந்த கடக வீட்டுக்கு உச்ச வீட்டுக்கிட்ட இருப்பார். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து கன்னி வீட்டில் வந்து இருப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பகை பெற்றாலும் அவர் வந்து லக்னத்தில் இருக்கிறப்போ திக்பலம் அப்படிங்கிற ஒரு வலிமையை வந்து அடைவார். சரிங்களா? ஸோ அது மூலிமா வந்துட்டு அந்த லக்னமே வந்து ஒரு சுபத்துவம் அடைகிறது அப்படிங்கிற ஒன்று இருக்கும். அதனால் வந்துட்டு இவங்க வந்து பாதுகாப்பு வந்துட்டு லக்னத்திலே உட்காந்துக்கலாம், அது பாதகத்தின தான் செய்யும் அப்படின்லாம் எடுக்க முடியாது. சரிங்களா? நீங்கள் அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பேரை வந்து குடைக்க கொடுப்பார். அதே மாதிரி வந்துட்டு நல்ல ஒரு விஷயங்களை வந்துட்டு தான தர்மங்கள் புண்ணிய காரியங்கள் செய்கிறதுக்கு அந்த பணத்தை வந்து அதிகமாக செலவு செய்ய வைப்பாரே தவிர்த்து கெட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இந்த லக்னத்தில் guru திக்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து கிடைக்கிறது. இந்த கன்னிக்கும் சரி இந்த மிதுனத்துக்கும் சரி ஒரு நல்ல ஒரு விஷயமா வந்து கொடுக்குங்க. இதில் அறிவியல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு உண்டான சேவைகள் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்துட்டு அவங்களோட அறிவை வந்து பயன்படுத்துவாங்க. இப்போது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டியூஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக எடுத்துகிட்டு இருப்பாங்க இந்த மிதுன லக்னத்திலே இருக்கவங்க. சரிங்களா? அதே மாதிரி கன்னி லக்னம் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தில் ஒரு தலைமைச் செயலகத்தில் ஒரு நல்ல ஒரு பதவியிலையோ இல்லாட்டி ஒரு காவலராகவோ இருந்தாருன்னா அவங்க வந்து மக்களுக்கு தேவையான சில நல்ல விஷயங்களை வந்துட்டு குறுக்கு வழியாகவே இருந்தாலும் அது மூலிமா அவங்க பயனடைகிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு உண்மையிலேயே நன்மையே பயக்கக்கூடியதாக இருக்கும். சில பேர் அவங்க கை காசே கூட போட்டு செலவு பண்ணி அவங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. சரிங்களா? இது வந்து யதார்த்தத்துலேயும் சில விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அறிவியல் ரீதியாக நம்ம சொல்கிறோம்னு சொல்லிட்டு என்ன சார் சமூக அறிவியல் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் இதுவே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஜோதிடத்தில் ஒரு கனெக்டிவிட்டியில் கொண்டு வந்து நிப்பாட்டும் இந்த குருவும் புதனும். உங்கள் ஜாதகத்தில் குருவும் புதனும் எப்படி இருக்காங்க ஜாதகத்தை பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.